ஓம் Murga போற்றி. Om Saravana bhavan. என் அன்பு குழந்தையே, நீ இதுவரை கண்ணீரை மட்டும்தான் உன்னுடைய வாழ்வில் பார்த்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் என்னுடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் இப்போது நான் நிகழ்த்தப் போகின்றேன். உன் மனதிலுள்ள ஏகப்பட்ட ரகசியங்கள் எவ்வளவு என்று எனக்கு தெரியும். யாரிடமும் சொல்லாமல் அதை பத்திரமாக உனக்குள்ளே வைத்திருந்தாய் அல்லவா? அது இப்போது இன்று எனக்கு தெரிய வந்துவிட்டது. உன் ரகசியத்தை நான் உடைத்தெறியப் போகிறேன். உன் வாழ்க்கையில் இனி கண்ணீர் என்பதே இருக்காது. இந்த Murugan நான் உனக்கு வாக்கு தருகிறேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. உன் வாழ்வு வளம் பெறும் நேரம் இது. ஆயிரம் ஆசைகள் அலைந்து ஓடிக்கொண்டிருக்கும் உன் வாழ்வில் சூறாவளி புயல் போல வந்த துன்பத்தினால் வாழ்வின் நிலை மாறி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் தளராத மனமும் சிதறாத கவனமும் மாறாத பக்தியால் வாழ்வை பாங்குடன் நடத்தி செல்கின்றாய். உன்னுடைய வாழ்வானது வளம் பெறும் நேரம் நெருங்கிவிட்டது. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. பொறுமைக்குள். என் பெயரைச் சொல்லி போற்றி என்று நூத்தி எட்டு முறை சொல். உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்கள் எல்லாம் ஓடோடிவிடும். உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கின்றது. அதற்காக நீ கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். எதற்கும் ஒரு முடிவு உண்டு இல்லையா? நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்கள் என்றையும் நான் கைவிடுவதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வை. நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். உன்னை ஏமாற்றியவர்கள் நினைத்து மனம் தளர வேண்டாம். இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. உன்னுடைய நிலை மாறப்போகிறது. நான் நிச்சயம் மாற்றி காமிப்பேன். இந்த கஷ்ட காலத்திலிருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு நான் போராடி கொண்டிருக்கின்றேன். அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ வெற்றியை பெறப்போகின்றாய். உன்னை தேடி நிச்சயம் நல்வாழ்க்கை வந்து சேரப்போகிறது. பல வெகுமதிகள் உன்னை தேடி வரப்போகிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு முன் நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். அவர்கள் உனக்கு செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க வைப்பேன். உன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு நானும் வந்து கொண்டிருப்பேன். நீ என் பரிபூர்ண ஆசி பெற்ற என்னுடைய குழந்தை என்பதை மறந்து விடாதே. நான் வருவேன். நீ எங்கு சென்றாலும் நான் வருவேன் உனக்காக. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ நீ உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை காணப்போகின்றாய். என்னுடைய அதிசயங்களை உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்தப் போகின்றேன்.
இதுவரை இருந்த துன்பங்கள் எல்லாவற்றையும் நான் போக்கப் போகின்றேன். உன் மனதிற்குள்ளே பல ரகசியங்களை போட்டு நீ பூட்டி வைத்திருக்கின்றாய். அது யாருக்கும் தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அதே வேளையில் நீ உன் மனதிற்குள் நினைப்பது கூட எனக்கு தெரியும் என்பதை நீ மறந்தும் விட்டாய். அந்த ரகசியம் என்னவென்று நான் அறிவேன். அதற்கான தீர்வையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ எப்படி எனக்கு தெரியக்கூடாது என்று மறைமுகமாக உன் மனதிற்குள்ளே போட்டு மூடி வைத்திருக்கின்றாயோ, அதை போலவே நானும் அதற்கான தீர்வை மூடி மறைமுகமாக உனக்கு தருவேன். யாருக்கும் தெரியாமல் உனக்கான நல்ல தீர்வை நான் தருவேன். உன் வாழ்க்கையில் உள்ள தடங்கல்கள் எல்லாம், தடைப்பட்டு வந்த விஷயங்கள் எல்லாம் இனி நன்றாக நடக்கும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இனி நன்றாகவே செல்லும். உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். கவலைப்படாதே, உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி காமிக்கின்றேன். வாழ்க்கை பாதி முடிந்து விட்டது. அதில் நீ இப்படியே துன்பமாக கழித்து கொண்டிருக்கின்ற எண்ணம் உனக்குள்ளே வந்துவிட்டது. அதுதான் கிடையாது. இனி அடுத்த கட்டம் மிக மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது. ஏனென்றால் உன் வாழ்வின் இரண்டாம் கட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அது சந்தோஷமாக நீ நினைத்தபடியே உன் ஆசைப்பட்ட மாதிரியே நீ இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்ட மாதிரி வாழப்போகின்றாய். நீ எதிர்பார்த்தது போலவே அந்த வாழ்க்கை உனக்கு அமையப் போகின்றது. உன் வாழ்வின் அடுத்த கட்டம் ஆரம்பித்து விட்டது. என்னால் உனக்கு எல்லாமே நல்லதாக அமைக்கும்படி நான் அதை உனக்கு மாற்றி அமைத்திருக்கின்றேன். இது உனக்கு பல நல்ல நல்ல அறிகுறிகளையெல்லாம் தந்து உன் வாழ்வை உனக்கு உச்சத்தை தொடும்படி அதை நான் அமைத்து வைத்திருக்கின்றேன். நிச்சயம் உன் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்கும். உன்னுடைய கர்மாக்களை எல்லாம் குறைத்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்கு ஒரே வழி அதை நீ தைரியமாக அனுபவிப்பது மட்டுமே. நீங்கள் எப்போதும் என்னை நினைத்து கொண்டு என் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுக்கின்றேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாதவாறு நான் செய்கின்றேன். உன் வாழ்வில் நல்லது நடக்க நான் அருள் புரிகின்றேன். பொறாமை என்கின்ற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கிடையாது. பொறாமை என்பது இன்னொருவருக்கு கிட்டியிருக்கும் லாபம். வளம் கண்டு தாழாமை. வேறு ஒருவருக்கு செல்வாக்கோ புகழோ கிட்டிவிட்டால் அது நம்மை எந்த வகையில் பாதிக்கப் போகின்றது? அது எதுக்கும் நமக்கு பாதிப்பு அடையாதல்லவா? நஷ்டமாக இருந்தாலும் அவரையே சேரும், செல்வமாக இருந்தாலும் அவரையே சேரும். வேறு ஒருக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்துவிட்டால் அதனால் நமக்கு என்ன பயன் கிடைக்கப் போகுது என்று அதை அப்படியே விட்டுவிடு. அதை சகித்து கொள்ள முடியாமல் அவதூறாக பேசிக்கொண்டிருக்காதே. அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டால் நாம் தான் மகிழ்ச்சி அடைவோம். இது நல்லதா? அந்த மனிதன் பலம் பெற்றால் நமக்கு என்ன? நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்றால் அதனால் நமக்கு என்ன?
ஆனால் ஜனங்கள் இப்படி சிந்திப்பதில்லை. அவனுக்கு நல்லம் கிட் நலம் கிட்டினால் நாமும் மகிழ்வோமே என்று எண்ண வேண்டும். நமக்கும் நலம் கிட்டியது என்று நாமும் பெறுவோம் என்றும் முயற்சி செய்து கொண்டிருப்போம் என்றும் நேர்மறையாக சிந்திக்க வேண்டும். நாமும் பாக்கியசாலிகள் என்னும் எண்ண வேண்டும். அதே நலமும் நாமும் பெறுவோம் என்று முயற்சி செய்து பார். அதுவே உன்னுடைய விருப்பமாக மாறி நிச்சயம் நீயும் வெற்றி பெறுவாய். நம்மிடமிருந்து அவன் எதையுமே நம்மிடமிருந்து எடுத்துச் செல்லவில்லையே. அப்படி இருக்கும்போது அவனுக்கு கொடுப்பதை வைத்து நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? பொறாமை எண்ணத்தை விட்டுவிடு. கர்மாவின் பலனாக அவன் வளம் பெற்றான். அப்படி இருக்க அதை கண்டு நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? அந்த பொறாமை என்கிற குணத்தை விட்டால் மட்டுமே உன்னுடைய கர்மாக்கள் குறைத்து கொள்ள அதுவே சிறந்த வழியாக இருக்கும். பொறாமை என்பது நீ தெரிந்து செய்வதில்லை, உன்னை அறியாமலேயே அது வந்து விடுகிறது. அவன் ஏதோ ஒரு நல்ல விதத்தில் வாழ்ந்துவிட்டால் போதும். ஒரு சிரிப்பு சிரித்தால் கூட அது உன் மனதிற்கு ஏதோ ஒரு நெடுலாக தோன்றிக்கின்றிருக்கும். அது நீ அறிந்து செய்யவில்லை, அறியாமல் செய்ததுதான் என்று சொல்கிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கை மாறுவதற்கு நான் துணை இருக்கிறேன். என்னுடைய நாமத்தை சொல்லி அந்த பொறாமை என்கிற வேண்டாத குணத்தை எல்லாம் வெட்டி தூக்கி எறிந்துவிடு. நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது வரும். அதுவும் சித்திரை மாதம் முடிவதற்குள் அது உன்னை வந்து சேரும். மகிழ்ச்சியாகவே இருப்பாய். ஏனென்றால் உன் வாழ்வில் அடுத்த கட்டம் ஆரம்பமாகிவிட்டது. உனக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும். இதுவரை கடினமாக இருந்த உன்னுடைய முதல் பாகம் இப்போது மகிழ்ச்சியான இரண்டாம் பாகமாக மாறுவதற்கான அறிகுறிகள் எல்லாம் உன் கண்ணில் தென்பட்டிருக்கும். அதை நீயும் உணர்ந்திருப்பாய். அப்படி நீ உணரவில்லை என்றால் நீ வரும் நாட்களில் நிச்சயம் உணர்வாய். உன் வாழ்வின் அடுத்த கட்டம் மிக மகிழ்ச்சியாகவே உனக்கு பிடித்த மாதிரியே செல்லும். எப்படி இருக்குமோ என்ற பயமெல்லாம் வேண்டாம். நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் ஆரம்பித்து விட்டது. சந்தோஷமாகவே அதை பெற்றுக்கொள். நல்லது உன் வாழ்வில் நடக்கும். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை மிக சிறப்பாக மாறுவதற்கான முதல் அறிகுறியை நீ பெறுவாய். அதை நீ சந்தோஷமாக கேட்க வேண்டும். உனக்கு என்ன தேவையோ அது உன்னை தேடி வரும். உடனே கேள், எல்லாமே சரியாகும். உன்னுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையும் உடனே தீர்ந்துவிடும். Om Saravana bhavan என்று சொல்லி மனதார என்னை கூப்பிட்டு கண்மூடி இதை கேள். நிச்சயம் உன் எதிர்கால வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு நொடியும் நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு நான் உனக்கு உத்தரவாதம் தருகிறேன். நீ என் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அந்த நம்பிக்கைக்கேற்ற பலன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டன. சிலவற்றை நீயே உணர்ந்திருப்பாய். உனக்காக சில விஷயங்கள் மாற்றப்பட்டு இருப்பதையும் உன்னால் காண முடியும் அல்லவா? நடந்ததா நடக்கவில்லையா என்று நீயே யோசித்துப்பார். அப்படியென்றால் நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்று நீயே கேட்டுப்பார் உன்னை நீயே. இதற்கு எல்லாம் காரணம் நீ என் மீது வைத்திருக்க முழு நம்பிக்கை மட்டும்தான்.
பல தடைகளாக இருந்தவைகளெல்லாம் உன் முன்னால் நீங்கப் போகிறது. உன் வாழ்க்கை பயணம் அழகாக இருக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை பயணம் மிக வேகம் எடுக்கப் போகிறது. உந்து சக்தியுடன் அதி வேகத்தில் சென்று கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை மிக வேகமாக வளர்ந்து உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையப் போகின்றது. நீ எதிர்பார்த்தது போலவே உன் எதிர்காலம் மிக அருமையானதாக இருக்கும். நீ பிரார்த்திக்கும் அனைவரையும் நான் உனக்காக வாழ வைப்பேன். நீ என் ஆத்மார்த்தமாக என்னிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்காக மட்டுமல்ல, சுயநலம் இல்லாத நீ உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் பொது நலத்துடன் இருந்து கொண்டு மற்றவர்களுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறாய். மற்றவர்களுக்காக உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் உன்னை நான் எப்படி ஆசி வழங்காமல் இருப்பேன்? உன் மனமானது இப்பொழுது சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறது. உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது மனதார இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், உன் மனதிற்கும் உன் வாழ்விற்கும் எந்த குறையும் இல்லாமல் நீண்ட ஆயுள் நீ வாழவாய் என்று நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன். உன் எதிர்காலம் மிக அருமையாகவே இருக்கும். உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் உனக்கு தவறாமல் கிடைக்க நான் உனக்கு பல முறை வழிகாட்டியிருக்கிறேன். அதை நீ உணர்ந்தாயா இல்லையா? ஆனாலும் சில நேரம் உன்னுடைய அவசர கதியால் அதை பெற என்னென்னவோ செய்து பார்த்து கிடைக்காமல் உன் சக்தியையும் ஆற்றலையும் நீ இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நொடியையும் எப்படி மகிழ்ச்சியோடு வாழ்வது என்பதை அறிந்து நீ மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய். உனக்கு தேவையானது உன்னை தேடி சரியான நேரத்தில் உன் இருக்கும் திசை தேடி உன்னை வரும். கவலையே படாதே. உனக்கானது உன்னிடத்தில் வந்து கேட்பது என்னுடைய பொறுப்பு. நீ என்னிடம் மலர்களை கேட்டாய், ஞாபகம் இருக்கிறதா? அந்த மலர்களுக்கு பதிலாக அந்த மலர் வனத்தையே உனக்கு தந்துவிட்டேன். நீ தண்ணீர் கேட்டாய், அதற்கு பதிலாக அமுதத்தை உனக்கு தந்தேன். அதை நீயும் பருகினாய். பள்ளத்தில் விழுந்து கிடந்த உன்னை சிகரமாய் மேலே எழச் செய்தேன். நீயும் எழுந்து சிகரமாக வெளிச்சமாக எல்லோருக்கும் ஒளி தரப்போகிறாய். வெள்ளத்தில் சிக்கி தவித்த உன்னை கரையில் சேர்த்தேன். பிணியில் தவித்த உன்னை மருந்தாய் வந்து உன்னை காத்தேன். எதில் நான் துடித்தாலும் எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் அப்பா இருப்பார் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் என் நாமத்தையே நீ ஜபித்துக் கொண்டிருக்கிறாய். அதுவே உனக்கு ஒரு புது உற்சாகத்தை தரும். உன் வாழ்க்கையில் உள்ள எல்லா சிக்கல்களையும் போக்க அதுவே உனக்கு பெரும் துணையாக இருக்கும். என் நாமத்தை சொல்லி வா, நல்லது நடக்கும். இந்த சித்திர மாதத்துக்கு பிறகு உனக்கு இரண்டு நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகுது. உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த மாதிரியே பல மாற்றங்கள் வரப்போகிறது. இது எல்லாமே எப்போது நடக்க போகுது தெரியுமா? இந்த சித்திரை வருட பிறப்புக்கு பிறகு நிச்சயம் உன்னோட வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். அந்த முக்கியமான இரண்டு நிகழ்வுகள் என்ன என்பதை நீ தெரிந்து கொள்.
இதை நீ கேட்டு முடிக்கும் அந்த தருணத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்துக்கான நல்ல அறிகுறி உனக்கு தென்படும். நிச்சயம் நடக்கும். கேள், சந்தோஷமாகவே கேள். இதை யாருக்குமே அடிக்காத யோகம் உனக்கு இன்னைக்கு அடிக்க போகுது. உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க போகுது. ரெண்டு மாசத்துக்கு பிறகு உன் வாழ்க்கையே அடியோடு மாறப்போகுது. பாய்ந்து வரும் யோகத்திற்கு அதிக சக்தி உண்டு. அதை நீ ஆள்வதற்கு தயாராக இருக்கணும் இல்லையா? நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உன்னை தேடி வரப்போகுது. எப்போது அப்பான்னு ஒரு நாளை குறித்து சொல்லுங்க அப்பான்னு கேட்குற இல்லையா? நான் சொல்றேன், சித்திரை மாதம், அதாவது Tamil புத்தாண்டு அன்று உனக்கு ஒரு நல்ல விஷயம் கேள்விப்பட போகிறாய். அதன் மூலம் இரண்டு மாதத்திற்கு பிறகு உனக்கான சக்தி அதிகமாக கிடைக்கப் போகிறது. அதிசயம் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது. பல பேர் என் முன்னிலையில் வந்து நிற்க யாருக்கும் கிடைக்காத யோகத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். யாருக்கும் கிடைக்காத, யாருக்கும் அடிக்காத யோகம் உனக்கு அடிக்கப் போகிறது. அவர்களுக்கு ஏன் அடிக்கவில்லை என்று கேட்கிறாயா? அவர்களுக்கான நேரம் இன்னும் வரவில்லை. உனக்கான சரியான நேரம், காலம் எல்லாம், அதிர்ஷ்டம் எல்லாம் உன்னை தேடி வந்துவிட்டது. நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது. இந்த யோகத்தை நீ பெற வேண்டுமென்றால் நீ என் நாமத்தை நீ சொல்ல வேண்டும். இரண்டு மாதத்திற்கு பிறகு உன் வாழ்க்கையை அடியோடு மாற்றி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நான் உன் கையில் கொடுக்கப் போகிறேன். உனக்கு ஆனந்த கண்ணீர் வருகிறது என்று நீ என் முன்னால் வந்து நிற்கப் போகின்றாய். என் வாழ்க்கைக்கு நீ ஒரு நோக்கம் கொடுத்தாய், அர்த்தம் கொடுத்தாய், பெரிய தோல்விகளை எல்லாம் கொடுத்தாய். அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று எனக்கு பாடத்தையும் கற்றுக் கொடுத்தாய். மீண்டு வரவும் வைத்தாய். என் வாழ்க்கை மூலமே என்னை கற்றுக்கொள்ளவும் வைத்தாய். இப்போது தோல்வியில் என் மனம் சமநிலை அடைந்து விட்டது அப்பா என்று என் முன்னால் வந்து நீ மண்டியிட்டு கதறப் போகிறாய். எனக்கு நன்றி சொல்லி சொல்லி உன் வாய் வலிக்கப் போகிறது. இது போலவே பல வெற்றிகள் உனக்கு வரப்போகிறது. யாருக்கும் கிடைக்காத யோகம் உனக்கு கிடைத்தால் நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி, புண்ணியசாலியாக இருப்பாய் நீ. ஏனென்றால் நீ கடவுளுக்கு மிகவுமே விருப்பப்பட்ட குழந்தையாக மாறிவிட்டாய். அதனால்தான் உனக்கு இப்படியெல்லாம் நடக்கப் போகிறது. நீ ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வெற்றி கிடைத்துவிட்டால் வெற்றியில் நீ ஆடக்கூடாது. உன் மனமானது சமநிலையிலே இருக்க வேண்டும். அதற்கு நான் உனக்கு அருள் புரிகிறேன். எனக்குள்ளிருந்து வழி நடத்தும் என் அப்பா இதை இறுதி வரை தொடர்ந்து வர எனக்கு ஆசி வழங்குங்கள் என்று என்னிடம் வந்து கேட்டுவிட்டாய் அல்லவா? நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன். உன் வாழ்க்கையை நன்றதாக மாற்றித் தருகிறேன். நீ என் மூலமாக செய்யும் பணியால் உன் என் திருப்புகழை நான் அடியார்களிடம் கொண்டு சேர்ப்பேன் என்று நீ எனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றாய்.
அதை நீ மறந்து விடாதே. நீ எனக்கு கொடுத்த வாக்குறுதி எனக்கு ஞாபகம் இருக்கிறது. உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று யோசித்துப்பார். அதனால்தான் மீண்டும் ஒரு முறை உன்னிடம் சொல்கிறேன். என்னுடைய நாமத்தையும் புகழையும் நீ மற்றவர்களுக்கும் பரப்பு. உன்னுடைய புகழும் பேரும் புகழும் செல்வமும் மற்றவர்களுக்கு தெரியும்படி உன் வாழ்க்கையை பெரிதாக நான் மாற்றி காமிக்கின்றேன். உன்னை உயரத்தில் வைத்து நான் அழகு பார்க்கப் போகின்றேன். உன் வாழ்க்கை இரண்டு மாதத்திற்கு பிறகு அடியோடு மாறப்போகிறது. எண்ணி எழுதி வைத்துக்கொள். சித்திரை பிறப்பிற்கு பிறகு உன் வாழ்க்கை நல்லதாக இருக்கும். தடங்கள் ஏற்படுகிறது என்று நீ வருந்தாதே. ஏனென்றால் அந்த தடங்களிலும் ஒரு நன்மையை நான் வைத்திருப்பேன் என்று நீ நம்ப வேண்டும். ஏனென்றால் இன்று உன் இல்லம் தேடி நான் வந்துவிட்டேன். சர்வ மங்களங்களும் இனி உண்டாகப் போகிறது. அந்த நல்ல செய்தியோடு மங்கள வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். தெய்வீக அருளில் இதை நீ கேட்டுக்கொண்டே இரு. உன்னுடைய மனதிற்கு இப்போது அன்பு தேவைப்படுகிறது. உன் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒருவர் தேவைப்படுகிறது. உன் மனதை புரிந்து கொண்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாய் பேச உனக்கு யாருமே இல்லை. என்னதான் உன் மனதை ஏதாவது ஒரு வேலையில் நீ ஈடுபடுத்தி கொண்டிருந்தாலும் உன் மனமானது இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றது. அன்பு செலுத்த யாருமே இல்லை என்று உன் மனமானது ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள நான் செய்கின்றேன். கவலைப்படாதே. நீ உன் வேதனையை என்னிடம் சொல்லி புலம்பி விட்டாய். அது எனக்கு தெரியும். அது அந்த பிரபஞ்சத்திற்கும் புரிந்துவிட்டது. நாங்கள் பார்த்து கொள்கிறோம். பிரபஞ்சத்தின் சக்தியை நீ நிச்சயம் உணர்வாய். அதற்கான மாற்றங்களையும் நீ உணர்ந்து கொண்டே இருப்பாய். எப்படியெல்லாம் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகின்றது என்பது உனக்கே தெரிய வரும். நிச்சயமாக அனைத்தையும் மாற்றித் தருகிறேன். உன் மனபாரங்கள் எல்லாம் குறைந்து நீ மகிழ்வாக இருப்பாய். உனக்கு சர்வ மங்களம் உண்டாகும். ஏனென்றால் இன்று உன் இல்லத்திற்கு நான் வந்துவிட்டேன். நீ மாலை பொழுதில் எனக்காக ஏற்றிய விளக்கில் நான் உள்ள உன் இல்லத்தில் வந்து தங்கிவிட்டேன். உனக்கான மங்கள வாக்கையும் நான் சொல்லப் போகின்றேன். உன் மனதார ஒரே ஒரு நொடி என்னை அழைத்துப்பார். உன் மனக்கோவலில் வந்து நான் அமர்ந்து விடுகிறேன். நம்பிக்கை இழக்காமல் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நன்மைக்கே என்று இரு. தடங்களுக்கு என்றும் நீ வருந்தக்கூடாது. அதிலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ செயல்பட்டு கவலையே கொள்ளாதே. இந்த நிலையெல்லாம் கூடிய விரைவாகவே மாறப்போகிறது. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி காமிக்கின்றேன். எது எப்படியோ எதிர்மறை எண்ணங்கள் தான் உன் வாழ்விற்கு தடையாக இருந்தன என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா?
நானே உனக்கு புரிய வைத்துள்ளேன். உன் நம்பிக்கைகள் குறுகிய வட்டமாகவே இருக்கின்றன. உன்னால் அதை கடந்து வெளியே செல்ல முடியாது என்று உன்னை நீயே குழப்பிக் கொண்டிருக்கிறாய். குழப்பிக்கொண்டும் இருந்தாய் இதுவரை. இப்போது நீ அதை உணர ஆரம்பித்து விட்டாய். அதிலிருந்து விடுபட நீ என்ன பயிற்சி செய்ய வேண்டுமோ என உனக்கு நான் வழிகாட்டுகிறேன். நல்ல வழிகளை உனக்கு காமிக்கின்றேன். அந்த வழியே நீ சென்று பார். உன்னுடைய தடைகள் எல்லாவற்றையுமே அகற்றி அதை நீ உடைத்து எறிந்து அனைத்திலும் நீ வெற்றி பெறுவாய். உனக்கு வழிகாட்ட சிலர் முன் வருவார்கள். நானே அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறேன். அதன் மூலம் உன்னுடைய பொருளாதார சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகின்றது. உன்னுடைய வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே குறைய போகின்றது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே வெற்றி படியாக இனி மாறிக்கொண்டே இருக்கும். உன் வாழ்வில் பல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதுவரை எவையெல்லாம் உன் தடைகளாக இருந்தனவோ அவை எல்லாமே உன்னை விட்டு ஓடப்போகிறது. சந்தோஷமாக நீ வாழப்போகின்றாய். உன்னுடைய துயரத்திற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று நான் நினைத்து விட்டதால் உன் துயரத்திற்கான கடைசி நாளையும் நான் குறித்து விட்டேன். அது இன்றே நடக்கப் போகிறது. உன் துயரத்திற்கு இன்றே கடைசி நாள். அந்த பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை நான் மாற்றப் போகிறேன். ஓம் சரவண பவ என்று என்னை நீ தொட வேண்டும். அந்த பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை எனக்கே உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை எல்லாம் விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் எனக்கே உண்டு. உன் அப்பா மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன். இப்போது எனது பெயரைச் சொல். எப்படி சொல்லி அழைக்க வேண்டுமோ அப்படியே நீ சொல்லி என்னை அழைத்துப்பார். உன்னுடைய வாழ்வில் புது வழி பிறக்கும். வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும். அப்போது நீ என்னை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய மன வருத்தம் மாறப்போகின்றது. சில அற்புத நிகழ்வுகள் உன் வாழ்வில் அடுத்தடுத்து நடக்கப் போகின்றது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று நம்பும் போது இவையெல்லாம் உனக்கு சாத்தியமாகும். நீ கேட்டவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். இதுதான் வாழ்க்கை. மனிதனின் வாழ்க்கை இதுதான். அந்த கடவுளே மனிதனாக பிறந்தாலும் அவருக்கும் இந்த எல்லா நன்மையும் எல்லா தீமையும் நடக்கும். என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன்னுடைய வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகின்றேன். கொஞ்சம் கொஞ்சமாக காயை நகர்த்தி வருகின்றேன். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உன் வாழ்வின் நல்ல மாற்றங்கள், நீ நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடக்க வேண்டுமோ அது எல்லாமே உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது. எல்லாமே உனக்கு சாதகமாக மாறப்போகிறது.
இதுவரை உன்னுடைய வாழ்வில் உனக்கு இருந்த சில சிக்கல்கள் எல்லாம் எப்படி தீர்க்க வேண்டும் என்று அதற்கு விடை காண தெரியாமல் நீ தவித்து போய் நின்றிருந்தாய் அல்லவா? அதற்கு என்னென்னலாம் முயற்சி செய்தாய் அல்லவா? உன்னுடைய மனம் வாடி போயிருந்தது அல்லவா? அதற்கெல்லாம் ஒரே தீர்வு தரப்போகிறேன். நீ நம்பும் என்னை நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று நம்பும் உன்னை நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். அந்த சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகிறது. நீ என்னை நம்பு. அந்த நம்பிக்கைதான் அதை தீர நீ போடும் முதல் விதை. அதை நான் நடத்தி தருவேன். தீராத வினையும் உன் தீர்க்கமான பக்தியால் தீரப்போகின்றது. நீ என்னுடைய செல்ல பிள்ளை அல்லவா? உன் வாழ்க்கையில் வரும் துயரத்திற்கு இன்றோடு கடைசி நாள். புரியவில்லையா? உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை துயரங்களும் விலக்கிவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கப் போகின்றது. கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக் கொண்டே இரு. தெளிவான மனம் எல்லோருக்கும் இருப்பதில்லை. இந்த உலகியலில் உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்கள் உன்னை அதற்கேற்ப செயல்பட வைக்கும். ஞானத்தால் அதை உணர்ந்து அதிலிருந்து உன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும். அது கொஞ்சம் கடினம்தான், ஆனால் உன்னால் முடியும். சில நேரங்களில் உன் கர்ம வினையால் நீ மாட்டிக்கொள்கின்றாய். ஆனாலும் என் மீது உனக்கு உள்ள நம்பிக்கையால் நீ மீண்டு வர செய்யும் முயற்சிகளுக்கு நான் துணையாக இருந்து உன்னை அதிலிருந்து மீண்டு வரச் செய்வேன். இந்த வாழ்வை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் அல்லவா? இன்பம் துன்பத்தை சந்தித்தாலும் உன்னுடைய மனமானது சமநிலையில் இருக்க கற்றுக்கொள். எல்லாம் உன்னால் முடியும். உண்மையான மகிழ்ச்சியை நீ சந்தோஷமாக அனுபவிக்கத்தான் போகிறாய். நான் இருக்கிறேன். யாராவது எனக்கு உதவ மாட்டார்களா என்று ஏங்கி தவித்து இருந்தாய் அல்லவா? நான் ஒருவரை அனுப்பி வைத்திருக்கிறேன். அவர் உனக்கு அழைப்பு விடுப்பார். அந்த உதவியை நீ ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். நீ யாருடைய உதவி உனக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நீ மனதில் நினைத்து கொண்டிருந்தாயோ, அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகிறது. அவர் உனக்கு உதவி செய்ய முன் வந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு தடையாக இருந்தவைகளெல்லாம் இப்போது நீங்க நேரம் வந்துவிட்டது. அதனால் தீரும் உன் மனபாரம். நீ என்னுடைய பிள்ளை, உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் என்று நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். சிறு தடை வந்தாலும் அதை உடைத்து மேலே செல்லப் போகின்றாய். உனக்கான பொற்காலம் தொடரப்போகிறது. உன் வாழ்வில் சில விஷயங்கள் தாமதமாக நடப்பதாக நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த கவலைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை நான் வைக்கப் போகின்றேன். இனி நீ செய்யும் காரியங்கள் எந்த தாமதமும் இன்றி உடனடியாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் வரப்போகின்றன.
உனக்கு என்மேல் வருத்தம் இருக்கலாம், ஏன் இத்தனை தடைகள், இத்தனை தாமதங்கள் என்று. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. அதனால்தான் இவ்வளவு நாட்கள் உனக்கு எல்லாம் தாமதமாகி கொண்டு வந்தன. இனி உன் வாழ்க்கை வேகம் எடுக்கப் போகிறது. நீ சுறுசுறுப்பாக செயல்படத் தொடங்கப் போகிறாய். உனக்கு எல்லாவற்றிலுமே வெற்றி கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்தது போலவே அது அமையப் போகின்றது. ஏனென்றால் நான் தேர்வு செய்த ஆயிரம் நபர்களில் நீயும் ஒரு நபர். நீயும் ஒருவராக என்னால் தேர்வு செய்யப்பட்டு விட்டாய். உன் திறமைக்கு நீ ஜெயித்து விட்டாய். நீ கவலையிலிருந்து விடுபட வேண்டிய நேரம் இது. கவலைப்படாதே. நீ கலங்க நான் பார்த்து கொண்டு இருப்பேனா என்ன? உன் மனம் கலக்கம் தெரிந்தால் உடனே உன் முன்னே வந்து நிற்பது நான் அல்லவா? மாயைகள் உன் கண்ண கண்ணை மறைத்தாலும் நான் உன் முன்னே நிற்பது நிச்சயம், உண்மை. என் பெயரை தினமும் கூப்பிட்டு நாள்தோறும் உருகிக் கொண்டிருக்கின்றாய். அவ்வளவு எளிதில் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் வருகின்றேன் உனக்காக. நீ கேட்டதை செய்து தருகின்றேன். உன் பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். நீ கலக்கமடைய வேண்டாம். உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நிச்சயம் எல்லா நன்மையும் அடையும்படி நான் செய்கின்றேன். உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடக்க நான் உனக்கு துணை இருக்கின்றேன். தெளிவான மனதோடு எப்போதுமே இரு. எல்லோருக்கும் அந்த தெளிவான மனம் கிடைப்பதில்லை. நீ என்னுடைய பக்தன் என்பதால் அதை நான் உனக்கு தந்திருக்கிறேன். நான் தேர்வு செய்தேன் பல நபர்களை. அதில் உனக்கே அந்த பெயர் கிடைத்தது என்றால் நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. நீ என் முன்னால் வந்து நிற்கப் போகின்றாய். ஆயிரம் நபர்களில் நீ ஒருவராக தேர்வு செய்யப்பட்டு விட்டாய் அல்லவா? அதனால் உன் வாழ்க்கை இனி வேகம் எடுக்கப் போகின்றது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய திறமை இத்தனை நாட்களாக ஒளித்து வைத்திருந்தாய். பலமுறை முயற்சி செய்தும் தோல்வி அடைந்திருந்தாய். அந்த தோல்வியை கண்டு பயப்படாமல் துவளாமல் மீண்டும் மீண்டும் நீ எழுந்து வந்ததால் இந்த திறமைக்கான நல்ல பலன் உன்னை வந்து சேர்ந்திருக்கின்றது. அந்த ஆயிரம் நபர்களில் நீ ஒருவராக இருப்பதால் வெற்றி மேல் வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. இனி உன் கவலையெல்லாம் தூர ஓடப் போகிறது. கவலையிலிருந்து நீ விடுபட போகின்றாய். உன் திறமைக்கான பலன் நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்து நல்வழியில் உன்னை அழைத்துச் செல்லப் போகின்றது.